நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மகாளயபட்சம் அப்படிங்கிறது முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களின் ஆத்மாவை திருப்தி அடைய வைக்கும் ஒரு காலம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மகாளயபட்சம் பித்ரு பட்சத்தில் நாம் செய்கிற தானம், வழிபாடுகள் இது எல்லாமே நம்மளுடைய முன்னோர்களையே நேரடியாக வந்து ஏற்பதாக நம்பிக்கை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மகாளயபட்சம் முடிவில் வரும் மகாளயஅமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த மகாளயஅமாவாசை இந்த ஆண்டு எந்த தேதியில் வருகிறது, அன்னைக்கு எந்த நேரத்தில் பித்ரு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், பித்ருகளை வழிபடுவதற்கு சரியான நேரம் என்ன, படையல் போடுவதற்கான சரியான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மகாலய பட்சத்தின் நிறைவாக வரும் மகாளயஅமாவாசை இந்த ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி வருது. புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த மகாளயஅமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடுவதற்கு ரொம்பவே சிறந்த ஒரு நாளாக பார்க்கப்படுது. இந்த ஆண்டு மகாளயபட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரை இருக்குது. அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை மகாளயஅமாவாசை அப்படிங்கிற அமாவாசை சொல்லப்பட்டிருக்கு. அக்டோபர் 1ஆம் தேதி இரவு 10:35 மணிக்கு அமாவாசை திதி துவங்கி அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 12:34 வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு மகாலய அமாவாசையானது சர்வ அமாவாசையாக அமைந்திருக்கு. இருந்தாலும் கூட மகாளயஅமாவாசை புதன்கிழமை அன்னைக்கு வருது அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரம் அப்படிங்கிறதும், பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரையிலான நேரம் ராகு காலம் அப்படிங்கிறதுனாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்க இந்த நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் கொடுக்கலாம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மகாளயஅமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். அக்டோபர் 2ஆம் தேதி காலை 6:02 மணிக்கு தான் சூரிய உதயம் நிகழ்குது. அதனால் பார்த்தோன்னா காலை 6:04 மணி முதல் 7:25 மணி வரை, காலை 9:05 மணி முதல் 11:55 மணி வரையிலான அந்த நேரத்திற்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து தானமளித்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உச்சி பொழுதிற்கு மேலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கக்கூடாது அப்படிங்கிறது நியதி. அப்படி கொடுத்தோன்னா அது பித்ருகளுக்கு போய் சேராது அப்படிங்கிறதுனால உச்சி பொழுதிற்கு மேல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதை முடிந்தவரை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே போல் சூரிய பகவானை சாட்சியாக வைத்து தான் பித்ரு தர்ப்பணம் அளிக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சூரிய உதயத்திற்கு பிறகுதான் இந்த தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் காலை 6:04 மணியிலிருந்து 7:25 மணி வரைக்கும் இந்த முன்னோர்களுக்கான தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி அந்த நேரத்தில் கொடுக்க முடியலை அப்படின்னா காலை 9 மணி முதல் 11:50 மணி வரையிலான இந்த நேரத்திற்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். முதல்ல சூரிய பகவானுக்கு தண்ணீர் அளித்து வணங்கி வழிபட்ட பிறகுதான் பித்ருகளுக்கு தர்ப்பணம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடும் வழக்கம் இருப்பவர்கள் எந்த நேரத்தில் அந்த படையலை போட வேண்டும் அப்படிங்கிறதும் இந்த பதிவில் இப்போ தெரிஞ்சுக்கலாம். பகல் 12 மணிக்கு மேலே இலை போட்டு படையல் வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாதவங்க பகல் 1:35 மணிக்கு பிறகு இலை போட்டு படையலிட்டு வழிபட்டு காகத்திற்கு சாதம் வைத்துவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே சாப்பிட. பகல் நேரம் அக்டோபர் 2ஆம் தேதி 12 மணி முதல் 1:30 மணி வரைக்கும் ராகு காலம் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் முடிந்தவரை படையல் இடுவதை தவிர்த்து விட வேண்டும். 12 மணிக்கு முன்பாக படையலிட்டு வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா 1:30 மணிக்கு மேலே படையல் வைத்து காகத்துக்கு வைத்து விட்டு அதுக்கப்புறம் அந்த உணவை உட்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அக்டோபர் மாத 2ஆம் தேதி வரும் மகாளயஅமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த மகாளயஅமாவாசை அன்னைக்கு மாலை 6 மணிக்கு வீட்டில் முன்னோர்களின் படத்திற்கு முன்பாக தனியாக ஒரு மண் அகல்ல நல்லெண்ணெய் தீபமேற்றி பஞ்சு திரியிட்டு தீபமேற்றி வழிபட வேண்டும் அப்படின்னும், இது நம்மளுடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடிய ஒரு தீபமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமிகுந்த இந்த மகாளயஅமாவாசை அன்னைக்கு 6 மணிக்கு மேலே கோவிலுக்கு போயும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம் அப்படின்னும், போக முடியாதவங்க வீட்டிலேயே அந்த ஒரு வழிபாட்டை செய்து பித்ருக்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மகாளயஅமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் அளித்து தர்ப்பணம் அளிக்க வேண்டும் அப்படின்னும், அதே போல் தான தர்மம் செய்வதற்கு ரொம்பவே ஏற்பான ஒரு நாள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. தர்மம் கொடுப்பது அப்படிங்கிறது பொதுவாக எல்லா தரப்பினரும் கொடுப்பது கிடையாது. வசதி வாய்ப்புகள் இருப்பவர்களால் மட்டுமே அதை தர முடியும் அப்படின்னு பெரும்பாலவர்கள் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் தானம் கொடுப்பது அப்படிங்கிறது மனிதனாக பிறந்த எல்லார் தரப்பினரும், மத நம்பிக்கை கொண்ட எல்லாருமே இந்த ஒரு தானத்தை கொடுப்பது, தேவைப்படுபவர்களுக்கு தகுந்த நேரத்தில் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த ஒரு தானத்தை இந்த மகாளயஅமாவாசை அன்னைக்கு கொடுப்பது பல ஜென்ம பாவங்களை போக்கி நம்ம நல்ல வாழ்வு வாழ்வதற்கான, நம்ம மட்டுமல்ல நம்ம சன்னதியரும் நல்ல வாழ்வு வாழ்வதற்கான ஒரு யூகமாகவே பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த மகாளயஅமாவாசை வழக்கமாக பார்த்தோன்னா மற்ற அமாவாசை நாளில் தானம் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட இந்த மகாளயஅமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் இந்த அமாவாசை அன்னைக்கு தானம் கொடுப்பது, அதுவும் மனமகிழ்ச்சியோடு அதை கொடுப்பது அப்படிங்கிறது பெறுபவர்களும் மனமகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்றும் முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதும் உண்மை, 100% உண்மை. யார் ஒருவர் தன்னுடைய முன்னோர்களுக்கு வருடந்தோறும் செய்யும் சிதார்த்தம் அப்படிங்கிற பித்ரு காரியத்தை செய்ய மறந்தாலும் கூட இந்த மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த 16 நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் செய்து ஏழை எளியவர்களுக்கு மனமுவந்து தானம் கொடுப்பது, அது மட்டுமல்ல மகாலய பட்சத்தின் இறுதி நாளான அந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு இந்த தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா இந்த தானம் என்னென்ன தானம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதும், குறிப்பாக வஸ்திர தானம், அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏழை எளியவர்களுக்கு தேவைப்படுபவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வஸ்திர தானம் நம்மால் முடிந்த அளவு வேஷ்டி, துண்டு, சேலை போன்ற ஆடைகளை தானம் செய்ய வேண்டும் அப்படின்னும், இதனால் நம்ம ஜாதகத்தில் ஏற்பட்ட தோஷங்களும் நம்மளுடைய வேலையில் குறுக்கிடும் அனைத்து விதமான தடைகளும் நீங்கும் அப்படிங்கிறோம், ஆயுள் விருத்தி அடையும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த அற்புதமான மகாளய அமாவாசை நாளில் கோ தானம் அப்படின்னு கொடுப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பசு மாடு தானம் கொடுப்பது அப்படிங்கிறது வேதங்களில் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. இதனால் கோ தானம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த ஒரு தானம் செய்தோன்னா இந்த பிறவி மட்டுமல்லாது பல பிறவிக்கும் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படிங்கிறதுனால இந்த மகாலய அமாவாசை நாளில் அன்னதானம் கொடுப்பது, ஏழை எளியவர்களுக்கு பசியோடு இருப்பவர்களுக்கு உணவை தானமாக கொடுப்பது, தண்ணீரோடு சேர்ந்து கொடுப்பது அப்படிங்கிறது அன்னபூரணி தாயாரையும் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகாலய அமாவாசை நாளை தவற விடாமல் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.